ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இங்கே லண்டன் ஒன்டாரியோவில் எங்களுக்கு பயங்கரமான ஸ்னோ த்ரீ டேஸாக கண்டினியூஸாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு நாள் வந்து ஒரு ten centimetre, second day ten சென்டிமீட்டர்னாங்க. ஆனால் தேர்ட் டே தான் வந்து sixty plus centimetre of snow வந்து அக்யூமுலேட் ஆயிருக்கு அப்படின்னாங்க. இருக்கு, நான் உங்களுக்கு காட்டுறேன். அதாவது எங்களுக்கு இங்கே இருந்த மொத்த ஸ்னோவையும் ஒரு இடத்துல நாங்கள் குமிச்சு குமிச்சு வச்சுருக்கோம். இது கிட்டத்தட்ட என்னோட ஹைட்டுக்கே இருக்குது. இப்போ அந்த அளவுக்கு ஸ்னோ வந்து இங்கே லண்டனில் வந்து பதிவாயிருக்கு. பயங்கர குளிர், அதாவது மைனஸ் செவன்டீன் வரைக்கும் போச்சு. நாங்கள் இங்கே வந்து மூணு வருஷம் ஆச்சு. அந்த மூணு வருஷத்தில் நாங்கள் இவ்வளோ ஸ்னோ பார்த்ததே இல்லை. ஆனால் இங்கே வந்து சிக்ஸ்டி ப்ளஸ் ஸ்னோன்னு சொன்னாங்க. ஆனால் இங்கே வந்து அடிக்கடி வந்து இந்த ஸ்னோ கிளியரன்ஸு அது எல்லாத்தையுமே பண்ணிட்டாங்க. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் உங்களுக்கு கடைசியில் இந்த காரில் எங்களுக்கு எவ்வளோ ஸ்னோ இருந்துச்சுன்னு ஒரு வீடியோவும் இருக்குது. அதெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு தான் அப்படியே இந்த கேக் அப்படியே எடுத்து இப்படி போட்டோன்னா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்துச்சு. நான் அந்த வீடியோவையும் இதோட உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன்.